SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
டொன் பிரியசாத் உயிரிழக்கவில்லை என அறிவிப்பு. யாழில் கனடா செல்வதற்கு நிதி வசதி இல்லாத இளைஞன் எடுத்த தவறான முடிவு. கொழும்பில் நபரை தாக்கியதாக அர்ச்சுனா எம்பி தெரிவிப்பு. மாத்தறை சிறைச்சாலையில் பதட்டம், விசேட அதிரடிப்படையினர் அழைப்பு. தீவிரவாத தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
சமூக மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் டோன் பிரியசாத் உயிரிழக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி டொன் பிரியசாத் உயிரிழந்து விட்டதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் டொன் பிரியசாத் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் டொன் பிரியசாத் சிகிச்சை பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. டொன் பிரியசாத் மீது 4 துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிள் சென்ற இருவர் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகிறது. மீத்தொட்டமுல்ல பிரதேசத்தில் லக்சாந்த செவனை எனப்படும் அடுக்குமாடி கட்டுத்தொகுதியில் பிரியசாந்துக்கு சொந்தமான வீட்டில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. கனடா செல்வதற்கு நிதி வசதி இல்லாத இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதி பகுதியைச் சேர்ந்த லிங்கேஸ்வரன் கிறிஸ்டியன்ஸ் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கனடா செல்வதற்கு நீண்ட நாட்களாக திட்டமிட்டிருந்தார். இருப்பினும் நிதி வசதி இல்லாத காரணத்தினால் யாழ்ப்பாணம் ஆரியகுள பகுதியில் அருகில் உள்ள காணியில் மரத்தில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவர் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் வீதி விபத்தில் ஒருவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் மஞ்சுள ரத்நாயக்க இன்று உத்தரவிட்டுள்ளார். சந்தேகமான நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி பேஸ்லைன் வீதி கார் விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். பின்னர் வாகனத்தில் இருந்தவரை தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்தியதாக கிராண்டாஸ் போலீசார் முறைப்பாட்டை தாக்கல் செய்துள்ளார்கள். சந்தேக நபரான அர்ச்சுனா ராமநாதனை சாட்சியம் அளிக்க ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று முறைப்பாடு தொடர்பாக விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான வைத்தியர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். மேலும் தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் லசந்த அபேவர்த்தன இன்று நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். மாத்தறை சிறைச்சாலை அதிகாரிகளால் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவமானது இன்று பிற்பகலில் இடம்பெற்றுள்ளது.
சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் மாத்தறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 3 கைதிகளை வேறு சிறைச்சாலைக்கு மாற்ற அதிகாரிகள் முயற்சிக்கின்றார்கள். இந்நிலையில் ஒரு கூண்டிலிருந்து வெளியே வந்த கைதிகள் குழு ஒன்று இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதட்டமாக நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து இந்த நிலைமையை கட்டுப்படுத்த வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சிறைச்சாலையின் வெளியே பாதுகாப்பிற்கு போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் அழைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது நேற்று தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதில் 20க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலுக்கு பிறகு பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தீவிரவாத தாக்குதலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வைத்தியரான பரமேஸ்வரம் மற்றும் 83 வயது சத்துரு ஆகியோர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்துக்கு இராணுவமும் போலீசாரும் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மருத்துவமனையில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இது சுற்றுலா பயணிகள் மீதான கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதல். இதற்கு காரணமாக இருந்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று மக்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன் என்று பிராந்தியத்தின் லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹா தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டொன் பிரியசாத் உயிரிழக்கவில்லை என அறிவிப்பு. யாழில் கனடா செல்வதற்கு நிதி வசதி இல்லாத இளைஞன் எடுத்த தவறான முடிவு. கொழும்பில் நபரை தாக்கியதாக அர்ச்சுனா எம்பி தெரிவிப்பு. மாத்தறை சிறைச்சாலையில் பதட்டம், விசேட அதிரடிப்படையினர் அழைப்பு. தீவிரவாத தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் பலி.